காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழாவில் அமைச்சர் காந்தி பங்கேற்பு. கோடை வெயிலானது அதிகரித்து வரும் சூழ்நிலையில் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் பயன்பெறும் வகையில் தமிழகத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகள், தொண்டு நிறுவனங்கள் ஆங்காங்கே தண்ணீர் பந்தல்களை அமைத்து வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட கழக செயலாளர் எம்எல்ஏ சுந்தர் தலைமையில் தலைமை செயற்குழு உறுப்பினர் எம்.எஸ். சுகுமார் ஏற்பாட்டில் பெரிய காஞ்சிபுரம் குஜராத்தி சத்திரம் அருகே தண்ணீர் நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவில் கைத்தறி மற்றும் துணி நூல் துறை அமைச்சர் காந்தி பங்கேற்று ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், கிருணி பழம், தர்பூசணி, வெள்ளரிக்காய், குளிர்பானங்கள் உள்ளிட்டவை வழங்கினார். இந்நிகழ்வில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன், மாநகர திமுக செயலாளர் CKV Tamilselvan, மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், மாவட்ட பொருளாளர் சன்பிராண்ட் ஆறுமுகம், மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் நித்யா சுகுமார், பகுதி செயலாளர் திலகர், ஒன்றிய செயலாளர்கள் குமணன், ஞானசேகரன், மாநில வர்த்தகர் அணி துணை செயலாளர் VS Ramakrishnan, மாநகர துணை செயலாளர்கள் முத்து செல்வம், ஜெகநாதன், காஞ்சிபுரம் வடக்கு ஒன்றிய அவைத்தலைவர் மாரிமுத்து, இளஞ்செழியன், PN Ravi, Ramprasad உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.